Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நமது ஒவ்வொரு வருடமும் தவறாமல் வந்து அவருடைய கருத்துக்களையும் நல்ல விஷயங்களையெல்லாம் நம்ம சங்கத்துக்கு வழங்கியிருக்கிறாரு ஐயா இ.ஏ. மாரிச்செட்டி அவர்கள், இளம்பிள்ளை அவர்கள். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான ரத்தினங்கள் உபரத்தினங்கள் என்ற தலைப்பில் நம்ம சங்கத்துக்கு சார்பாக அவரை அன்புடன் வரவேற்று உங்களுடைய சொற்பொழிவு அத்தனை விஷயங்களை, ஏன்னா பல்வேறு சங்கங்களில் அவர் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காரு. பழைய நீங்கள் பார்த்ததெல்லாம் இந்த யூடியூப்பில் பார்க்கலாம். நம்ம சங்கத்தில் ஒவ்வொரு வருடமும் ஆண்டு விழாக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய கருத்துக்கள் இது மட்டும் இல்லை, இதாவது இதனுடைய உபக்கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் எங்கள் சங்கத்துக்கு அள்ளி கொடுக்குமாறு, கருத்துக்களை அள்ளி கொடுக்குமாறு சொல்லி அவரை அன்புடன் அழைக்கிறேன் பேச வருமாறு. வணக்கம் ஐயா அவர்களே, அன்புடன் பேச வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அருமை நண்பர் உயர் திரு இ. மாரிசெட்டி அவர்களுக்கு பள்ளிபாளையம் ஜோதிட சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதார சர்வ வித்யானாம் அயகிரவ உபாஸ்மகே. நமது பள்ளிப்பாளையம் ஜோதிடர்கள் சங்கத்தின் 34வது ஆண்டு விழாவிலே என்னை பேச அழைத்தமைக்கும் பேச வாய்ப்பு அளித்தமைக்கும் சங்க தலைவர் திரு ஈரோடு எஸ் ஆனந்த் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் பி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், திரு பி ஏ ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், திரு பி எஸ் ராஜப்பன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் துணைச் செயலர் PKJ Angamuthu ஐயா அவர்களுக்கும், இன்றைய அவைத்தலைவர் சனிவாழ்க குணசேகரன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி இந்த சபையில் வீட்டிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களையும் வணங்கி என்னுடைய சிற்றுரையை துவங்குகிறேன். மனிதன் பிறந்தது முதல் ஒவ்வொரு இடர்பாடுகளையும் கண்டு அஞ்சி அதற்கு பல உபாயங்களை கண்டறிந்தான். அந்த உபாயங்களில் ஒன்றுதான் ஜோதிடம். ஜோதிடம் நாம் நினைப்பது போல் ஒரு நாளில் கண்டுபிடித்ததல்ல, பல்லாயிரம் ஆண்டுகள் படிப்படியாக அதை ஆய்வு செய்து அதன் பின் கண்டறிந்த விஷயம். சாதாரண சூரியனுடைய ஒரு அயனத்தை கண்டறியவே அவர்களுக்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கற்களாக எடுத்து வைத்து சூரிய உதய அஸ்தமனத்தை கண்டறிந்து சூரியன் அதே இடத்துக்கு திரும்ப வரும் நாளை கண்டறிந்து 365, 360, 365 கால் என சரியாக கண்டறிந்து அதன் பின் நாம் இந்த நாள்காட்டி என்று சொல்லக்கூடிய பஞ்ச அங்கங்களை உருவாக்கி நாம் இப்பொழுது ஜோதிடத்தை பல கோணத்தில் ஆய்வு செய்து இன்று ஜோதிடம் வளர்ந்து விரிந்து பெரிய விருட்சமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஜோதிடத்தில் நாம் ஒரு பிரச்சனை என்றவுடன் அதற்கு சரியான ஒரு பரிகாரம் தேவை என்ற ஒரு இடத்தை நாடுகிறோம். அந்த இடத்தில் பல்வேறு பரிகாரங்கள் சொல்லப்பட்டன. இப்பொழுது கூட யூடியூப்பில் ஒருவர் ஒரு பிரச்சனைக்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்காக கோழி குஞ்சை முழுங்கி அவர் உயிரிழந்ததாக தகவல் வந்தது. அப்போ நாம் ஒரு பரிகாரம் சொல்லும்போது அது சரியான பரிகாரமாக இருக்க வேண்டும். அது மனிதனுக்கு பயன்படக்கூடிய பரிகாரமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதனால் நமக்கு பெரிய நமக்கும் புண்ணியம். நாம் இப்பொழுது அந்த பரிகார முறையில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடியது நவமணிகள். பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை ஆரம்ப காலத்தில் மணி மந்திர ஔடதம் என்று சொன்னோம். மணி என்றால் ஜோதிடம். இப்போ ஜோதிடத்தை மணி என்று தான் அழைத்தார்கள். அப்போ ஒருவருக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடன் முதலில் அந்த வகையிலே நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நவரத்னங்கள் 9 என நாம் அறிவோம். அதில் நமக்கு தெரியாமல் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட உபரத்னங்கள் உள்ளன. ஒவ்வொரு ரத்னமும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு உணர்த்தும், ஒவ்வொரு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக நாம் 9 கிரகங்களை எடுத்துக்கொண்டால் சூரியன் என்று சொன்னால் ஆன்ம பலம், அதிகாரம், தலைமை பண்பு ஆகியவற்றை வழங்கும். அதே போல் சூரியனுக்குரிய மாணிக்கமும் அதே பண்புகளை வழங்கும். சந்திரன் என்றால் அன்பு, பாசம், காதல், மனக்குழப்பம் ஆகியவற்றை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்குரிய ரத்தினம் முத்து என்று நாம் அறிவோம். அதேபோல் வீரம், வேகம் ஆகியவற்றை வழங்கக்கூடிய கிரகம் செவ்வாய், அதுக்குரிய ரத்தினம் பவளம். அதேபோல் ஞானம், வித்தை, கல்வி ஆகியவற்றை சமயோசிதம் ஆகியவற்றை வழங்கக்கூடிய கிரகம் புதன், அதனுடைய ரத்தினம் மரகத பச்சை என்பதை நாம் அறிவோம். அதேபோல் சுக்கிரனுக்கு அழகு, காதல், அட்ராக்ஷன், அதேபோல் வசியம் ஆகியவற்றை தரக்கூடிய கிரகம், அதனுடைய ரத்தினம் வைரம். சனி ஆளடிமை, உழைப்பு, அதேபோல் சோர்வை கலைக்கக்கூடிய விஷயங்களை தரக்கூடிய கிரகம் சனி, அதற்குரிய ரத்தினம் நீலம். அதேபோல் ராகு ஏமாற்று விஷயத்திலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு ரத்தனம் கோமேதகம். ஞானம், அதேபோல் தெளிவு ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ரத்தனம் வைடூரியம். ஸோ இப்படி இருக்கிறது. இதில் வந்து நவரத்னத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? பொதுவாக நவரத்னம் எல்லாரும் பயன்படுத்தலாம். அதில் வந்து 9 கல்லும் சேர்த்து அணிவதற்கென்று ஒரு சிலர்கள் மட்டுமே அணிந்தால் நல்லது. துல்லியமான வேலைகள் செய்யக்கூடிய ஜோதிடர்கள், அதேபோல் சிற்ப வேலை செய்யக்கூடியவர்கள், ஓவியம் வரையக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் அந்த நவரத்னத்தை அணியலாம். அதேபோல் ராசியில் வந்து மேஷ ராசி, விருச்சக ராசி, சிம்ம ராசி ஆகியவர்கள் அணியலாம். எண் கணிதத்தில் நவரத்னங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நவரத்னங்களை பற்றி பேசும் பொழுது ஒவ்வொரு நவரத்னத்திற்கென்று தனி குணங்கள் உள்ளன. அதை 4C என்று சொல்வார்கள். Colour, cut, clarity, carat, weight. அப்போ இந்த நான்கை வைத்து தான் ஒரு நவரத்னுடைய தரத்தை மதிப்பிடுவார்கள். ஒரு நவரத்னம் சரியான வர்ணத்தில் இருக்க வேண்டும். அதேபோல் அதனுடைய கிளாரிட்டி, அதாவது தன்மை நன்றாக இருக்க வேண்டும். அதேபோல் அதனுடைய வெயிட் நன்றாக இருக்க வேண்டும். அது வெயிட் எவ்வளோக்கு எவ்வளோ கூடுகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அதனுடைய மதிப்பு. அதே போல் அதில் ஒளிரும் தன்மை சரியாக இருக்க வேண்டும். இப்படி நவரத்னத்தை நம் முன்னோர்கள் பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு நவரத்னத்துக்கென்று தனித்துவமான கடினத்தன்மை உண்டு. அதை வந்து 10ஆக பிரித்தார்கள். Talc, gypsum, calcite, fluorite, apatite, chrysoprase, அதே மாதிரி orthoclase, quartz, topaz, corundum, diamond. இந்த கோரண்டம் வகையைச் சேர்ந்தது தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் கனக புஷ்பராகம் மற்றும் மாணிக்க கற்கள். அதேபோல் வைரம் 10 கடினத்தன்மை கொண்டது. அதை வந்து வைரத்தால் மட்டுமே இழைக்க முடியும். இவ்வாறு நவரத்னங்கள் இருக்க, இதேபோல் உபரத்னங்கள் 150க்கு மேற்பட்டு உள்ளன. அவைகளை எப்படி 27 நட்சத்திரங்களுக்கு பயன்படுத்தி நாம் நன்மை பெறுவது என்ற இன்றைய தலைப்புக்கு செல்லலாம். எல்லாருக்கும் அந்த நவரத்னத்தை நல்லா தெரியும். ஆனால் அந்த நவரத்னத்தில் வந்து இந்த உபரத்னங்களை பற்றி ஓரளவுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து அந்த உபரத்னங்களை 27 நட்சத்திரத்துக்கு நம்ம எப்படி சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவது? ஏன்னா ராசி அப்படின்றது உடலாக இருந்தாலும் அந்த ராசியில் நட்சத்திரம் என்பது உயிராக செயல்படும். அப்போ ஒரு கோள் தான் நின்ற நட்சத்திராதிபதியினுடைய பலனைத்தான் செய்யும். அதே போல் ஒரு பாவகமானது அந்த ஆரம்பமுனை எந்த நட்சத்திரத்தில் விழுந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் தன்னுடைய செயலை செய்யும். இந்த ஒரு கோட்பாட்டுக்கு இணங்க 27 நட்சத்திரங்களுக்கு எப்படி நாம் நவரத்னங்களை பிரிப்பது என்ற ஒரு ஆய்வில் இந்த இந்த பேச்சு துவங்குகிறது. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் கேதுனுடைய நட்சத்திரம். அதற்கென்று பொதுவாக நாம் சொல்லும் பொழுது வைடூரியம் என்று சொல்லுவோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நாம் அணிய வேண்டிய ரத்தனம் வந்து டைகர் ஐ, புலிக்கண் உடைய கல். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் மேலே எல்லோ கலரில் வரி வரியாக இருக்கும். இந்த கல்லை வந்து புலிக்கண் கல் என்று சொல்வார்கள். இந்த கல்லுக்கு ஒளி கிடையாது, ஆனால் பாலிஷ் மட்டும் இருக்கும். இந்த கல்லை அணிந்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்குன்னா, நம்மளை ஒரு விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேஷன் ஆக்கும், நம்மளை வேகமாக்கும், நமக்கு ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும், அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கும், அதே மாதிரி நம்மளை வந்து தைரியமாகவும் கெட்ட கனவுலேருந்து நம்மளை காப்பாற்றும், லாபத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை தரும், மெயினாக ஒருநிலைப்படுத்தும். இந்த கல்லை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் லக்னாதிபதி நின்றாலும், லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றாலும், அல்லது ஒரு திசாநாதன் அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றாலும் இந்த கல்லை அணியும் பொழுது உங்களுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். அதே போல் பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதற்குரிய சரியான கல் என்று சொன்னால் ஓப்பல் என்று ஒரு கல் இருக்கிறது. அது பால் வர்ணத்தில் இருக்கும். அந்த கல்லின் மேலே தங்க நிறம் வெள்ளை நிறம் கலந்த சேடோ, அதாவது மினுமினுப்பு இருக்கும். இந்த கல் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா முன்கூட்டியே நமக்கு காட்டும். அந்த கல் தானாக உடஞ்சி போயிடும். ஸோ அந்த கல்லை டாலராகவோ மோதிரமாகவோ அணியும் பொழுது நமக்கு வந்து நமக்கு வரக்கூடிய ஆபத்து, செய்வின கோளாறு, கிரக கோளாறு ஆகியவற்றை அது நீக்கும். அதே மாதிரி ஜோதிடம், ஆன்மீகம், கன்சல்டன்ட்டு இந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த கல்லை வந்து அணிஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய ஸ்டோன் வந்து சன்ஸ்டோன் என்று சொல்வார்கள், சூரியகாந்த கல். இந்த கல் வந்து ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அதன் மேலே வந்து லைட் மஞ்சளில் வந்து ஷேடோ மாதிரி இருக்கும். ஸோ இந்த கல் வந்து சூரியனுக்குரிய காரகத்துவமான தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய திறன், மெயினாக வந்து குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, அறிவாற்றலை பெருக்கக்கூடியது, எங்கே போனாலும் நமக்கு ஒரு தலைமைத்துவம் கிடைக்கிறது. அதே மாதிரி அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கிறது. இது மாதிரிலாம் இந்த கல் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்து என்று சொல்லக்கூடிய நம்ம நவரத்னத்தில் வரக்கூடிய கல்லை அணியலாம். முத்தை வந்து நம்ம மனசை எப்பயும் சந்தோஷமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி நம்மளை பிரயாணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி இந்த ஹோட்டல், உணவுப் பொருள் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி வந்து ஆளடிமையை சரியாக்கும், காதல், அதே மாதிரி வந்து ஒரு அன்பு பாராட்டல், இதெல்லாம் விரக்தியை போக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கல் வந்து செய்யும். ஏன்னா இது வந்து நான் சொல்லிட்டு இருக்கிற உபரத்னங்கள் உங்களுக்கு கிடைக்காது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிருகசீரிட நட்சத்திரத்துக்குரிய ரத்னம் வந்து ரெட் அகேட். அகேட் அப்படின்றதுல வந்து நிறையா வர்ணத்தில் கிடைக்கும். வெள்ளை கலரில் இருக்குது, சிகப்பில் இருக்குது, ப்ரௌனில் இருக்குது, புகை வர்ணத்தில் இருக்குது, இந்த மாதிரி நிறையா கலரில் கிடைக்கும். அதில் நான் சொல்கிறது வந்து ரெட் அகேட். இந்த கல் வந்து ஆன்மீக ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வேகத்தை கொடுக்கும், விபத்தை தடுக்கும். அதே மாதிரி ரத்த காயம்லாம் வந்தால் அதை தடுக்கும். அதே மாதிரி வந்து போட்டி பந்தயத்தில் வந்து நம்மளை காப்பாற்றும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாலகிரக தோஷம் பொழுதுனிக்கும் வந்து நலுங்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த கல்லை மோதிரமாக போடலாம். அப்புறம் குழந்தைங்க நடக்கிற காலத்தில் கீழே விழுறது, அடிபடுது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த கல் வந்து பயங்கரமாக யூஸ் ஆகும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய ரத்னம் வந்து கோமேதகம். இது வந்து தைரியம், உற்சாகம், ஒரு இடத்துல போய் ஏமாற்றம் அடையிறதுலேருந்து நம்மளை தடுக்கும். அதேமாதிரி ரொம்ப நாள் திருமணம் கை கூடாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த கல் வந்து உதவும். அடுத்ததாக இன்றைய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய முடக்கு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த முடக்கு தோஷத்தினுடைய மெயின் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்குது. நீங்கள் முடக்கு தோஷத்தை கண்டுபிடிக்கும் போது சொல்லுவாங்க, நீங்கள் வந்து சூரியன் என்ற நட்சத்திரத்தை ரிவர்ஸில் திருவாதிரை வரைக்கும் எண்ணி மறுபடியும் திருவாதிரையிலேருந்து அந்த நம்பரை நட்சத்திரத்தை எத்தனாவது கவுண்டிங் வருதோ அதை எண்ணிங்கன்னா அந்த இடம் தான் முடக்கு ராசியாக வரும். நம்ம அவங்க வந்து மூளை வரைக்கும் எண்ணி மறுபடியும் பூராடத்துலேருந்து நம்ம எண்ணுவோம். இது இப்படி எண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் நம்ம முடக்கு தோஷத்துக்குரிய பரிகாரம் இருக்குது. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய ஸ்டோன் வந்து கோமேதகம். கோமேதக ரத்தினத்தை திருவாதிரை நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு சிவன் ஸ்தலத்துக்கு போய் அங்கே பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய 4 to 6 சிவனுடைய நாமத்தை ஜெபித்து உங்களுக்கு இந்த கல்லை அணியும் பொழுது இந்த முடக்கு தோஷம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய ரத்தனம் வந்து பெரிடாட். இந்த ரத்தனம் வந்து பச்சைக்கும் மஞ்சளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கலர், தேன் கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் இருக்கும். இந்த கல் வந்து சேமிப்பு தன்மையை கொடுக்கும், பணவரவை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நம்மளுக்குள்ள ஒரு வசீகரத்தை கொடுக்கும், நம்மளை வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த கல்லுக்கு வந்து கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, மூளையினுடைய செயல்திறனை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கல் பண்ணும். இந்த கல்லுடைய பேர் வந்து பெரிடாட். இதுவும் உபரத்னத்துக்குள்ளே வரும். அடுத்ததாக பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய கல் வந்து நீல புஷ்பராகம் அணியலாம். அடுத்தது இந்திர நீலம்னு ஒன்று இருக்குது, வான் கலரில் இருக்கக்கூடிய ஒரு நீலம், அதுதான் வந்து இந்திர நீலம்னு சொல்லுவாங்க. அதில் சிகப்பு வர்ணமும் நீல வர்ணமும் கலந்த மாதிரி இருக்கும். இதோட பேர் வந்து இந்திர நீலம்னு பேர். இதனுடைய கடினத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 9க்குள்ளே இருக்கும். ஸோ இந்த ரத்தனம் வந்து நம்மளுக்கு வந்து ஆயுள் பலத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், எதிரி பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி வாகனங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கும், பூமி லாபம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த கல் வந்து பயங்கரமாக யூஸ் ஆகும். அதே மாதிரி பொழுதுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வருது, தசைப்பிடிப்பு வருது, அதே மாதிரி பெருவியாதின்னு சொல்லக்கூடிய வியாதிகளுக்கு இது ஒரு மருந்தான கல். இந்த கல்லை அணிஞ்சால் அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகும். ஒரு ஜாதகத்தில் 6ஆம் பாவாதிபதி பூசத்தில் இருந்தால் அவங்க இந்த கல்லை அணிஞ்சால் அந்த நோய் குணமாகும். அடுத்ததாக ஆயிலிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து ஒரு மருத்துவ குணமுள்ள நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மரகத பச்சை அணிந்தால் நல்லது. இது நரம்பு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, கல்வியில் குழந்தைங்க நல்லா படிக்கலைன்னா மரகத பச்சை அணியும் போது கல்வி பலத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், பேச்சு திறன் கொடுக்கும். ஒரு விஷயத்தை எனக்கு திருப்தியே வரமாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த கல்லை அணியும் போது ஒரு திருப்தி கிடைக்கும். அதே மாதிரி இது நல்லா செஞ்சுட்டேன். அதே மாதிரி கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வியாபார தொழில் பண்ணுறவங்க, பக்கத்தில் நல்ல கடை இருக்குது, 2 கடை இருக்குது, என்கிட்ட நிறையா சரக்கு இருக்குது, ஆனால் என் கடைக்கு ஆளுங்க வர மாட்டேங்கிறாங்க, அந்த கடையில் ஒன்றுமில்லாத சரக்கு வச்சுருக்கான், அவன் கடைக்கு ஆள் போகிறாங்க அப்படின்றவங்க இந்த கல்லை வச்சா மோதிரமாக அணிந்தாலோ அல்லது கேஷ் பாக்ஸில் போட்டாலோ நல்லது. அடுத்ததாக மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் வந்து அது சிம்ம வீட்டில் வரும், கேதுவுடைய நட்சத்திரம். அதனுடைய அதிதேவதை வந்து சுக்கிரன். ஸோ இந்த வைடூரியம், அதுக்கு வந்து வைடூரியம் அணியணும். இவங்களுக்கு வந்து பொதுவாக அடிக்கடி கண் சம்பந்தமான பிரச்சனை வரும், அதை தடுக்கும். உடல் உஷ்ணம் வரும், அதையும் தடுக்கும். ஆன்ம பலம், ஆண்மை பலம், அதேமாதிரி மனநோயை தடுக்கும் மெயினாக. அப்புறம் கெட்ட கனவு வர்றதை வந்து இது இந்த கல் தடுக்கும். இந்த வைடூரிய கல் வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக நிறையா வருஷம் இந்த சுகப்பிரசவம் ஆகிறதுக்காக கொடுப்போம். ஒரு பெண் வந்து கருவுற்று இருக்கும் பொழுது அவங்களுடைய 4வது மாதத்தில் இந்த கல் போடும்போது அவங்க கருவுறுதலால் ஏற்படக்கூடிய இந்த பய உணர்வு போய் அவங்களுக்கு வந்து ஒரு மனோதிடம் வரும். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையும் வந்து நலமாக இருக்கும். நார்மல் டெலிவரி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் குழந்தை சிசேரியனாகி ரெண்டாவது குழந்தை நார்மல் டெலிவரி ஆயிருக்கு இந்த கல்லை அணிந்து. அடுத்ததாக பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய கல் வந்து வைரம். பொதுவாக வைரம் அணிபவர்களுக்கு வந்து மன உறுதி வரும், வசீகரம் வரும், மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் அமையும். அதே மாதிரி போக்குவரத்து சம்மந்தமான தொழிலில் வந்து அவங்களுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி பொழுதுக்கு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வைரக்கல் அணிஞ்சால் நல்லது. அல்லது வைரக்கல் 2 பேருடைய அளவுலையும் செஞ்சு ஒரு நல்ல நாளில் சந்திரபலம் தாராபலம் இருக்கக்கூடிய நாளில் 2 பேரும் அந்த கல்லை மோதிரத்தை மாற்றிக்கிட்டால் அவங்களுக்குள்ளே உள்ள அந்த மனக்கசப்பு போகும். அடுத்தது உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து ரூபி star அப்படின்னு ஒரு கல் இருக்குது. ரூபின்றது சிகப்பு. அந்த சிகப்பு வர்ண கல்லுக்குள்ளார star மாதிரி விழும். அது பேர் வந்து ரூபி ஸ்டார்னு பேர். இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி கிடையாது, கொஞ்சம் கம்மி தான். இந்த கல்லை வந்து நீங்கள் அணியும் பொழுது தலைமைத்துவம் கிடைக்கும், குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி இருதய சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி வசீகர சக்தி கொடுக்கும். அவங்க சொன்ன கேட்குறதுக்கு 10 பேரை அவங்களுக்கு கீழே விசுவாசிகளை உருவாக்கி தரும். இதெல்லாம் இந்த உத்திரா நட்சத்திரத்துக்குரிய அந்த ரூபி star கல் வந்து செய்யும். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரம், இதற்கு வந்து வெள்ளை பவளம், பவளம் வந்து சிகப்பில் பார்த்துருப்பீங்க, வெள்ளை கலரில் இருக்குது. அது பேர் வந்து வெள்ளை பவளம்னு சொல்லுவாங்க. இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சுகரை கம்மி பண்ணும். அப்புறம் கண் சம்பந்தமான பிரச்சனையை குறைக்கும், உடல் சூட்டை குறைக்கும். அதே மாதிரி இந்த பொழுதுனைக்கு இந்த காமாலை பிரச்சனை, லிவர் பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் இது தீர்க்கும். இதுவும் வசீகர சக்தியை கொடுக்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்துக்கு பிளட் ஸ்டோன்னு ஒரு கல் இருக்குது. இந்த கல் வந்து ரத்தப்போக்கை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி பொழுதுனைக்கு எனக்கு வந்து பிளட்டு வந்து அடிபடுது, ரத்தம் வெளியே போயிட்டே இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த கல் போட்டால் நல்லது. அப்புறம் உற்சாகத்தை தரும், இரும்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பண பலத்தை கொடுக்கும். அப்புறம் தொழிலில் லாபத்தை கொடுக்கும் இந்த பிளட் ஸ்டோன். அடுத்ததாக வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தின கோமேதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தின கோமேதகம், கோமேதகம் கோமியம் கலரில் இருக்கும். ரத்தின கோமேதகம்ன்றது வந்து சிகப்பும் கோமியம் கலரும் சேர்ந்த என்ன கலரில் வருமோ அந்த கலரில் இருக்கும். இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட்டியை உருவாக்கும், அதாவது ஒற்றுமையை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்க நம்ம கூட ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்கன்னா அந்த ஒற்றுமை பண்ணிவிடும், பிரிஞ்ச 2 பேரும் சேர்த்து வைக்கும். அதே மாதிரி ஒரு வசீகர சக்தி கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். அதேமாதிரி நிறைய பேருக்கு கல்யாணம் தடைப்பட்டால் இந்த கல்லை போட்டால் கல்யாணம் நடக்கும். அதேமாதிரி ராகுக்கு இதனால் திருமணம் தடைபடுறவங்களுக்கு இந்த கல்லை வந்து மோதிரம் அணியலாம். இந்த கெட்ட சகவாசம், அதே மாதிரி வந்து எது அதெல்லாம் இந்த லாட்ரி டிக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரிங்க் அடிக்ட்டு, இந்த கேம்பிளிங் அடிக்ட்டு, இவங்களெல்லாம் அது வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதேமாதிரி இன்றைக்கி போட்டால் நாளைக்கு 10 மடங்கு கிடைக்கும், 20 மடங்கு கிடைக்கும்னு சொல்லி பேராசையில் போய் போய் மாட்டுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் இது வந்து திருத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ரத்தினம். அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துக்கு வந்து கனக புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய எல்லோ சஃபியர் ஸ்டோனை வந்து அணியலாம். அவங்களுக்கு வந்து 16 விதமான செல்வங்களையும் அந்த ஸ்டோன் வழங்கும் அப்படின்றா. அதேமாதிரி தொழில் பலம், திருமணம், அதுக்கப்புறம் அறிவு, கல்வி, ஒழுக்கம், ஆன்மீக நாட்டம், இதெல்லாம் இது கொடுக்கும். அதே மாதிரி மெயினாக அந்த ஆஸ்துமா சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இது தீர்க்கும். அதே மாதிரி வந்து அனுச நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டர்காய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பைரோஜின்னு சொல்லுவாங்க அந்த கல்லை. அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் சோப்பு மாதிரியே இருக்கும். ஸோ அந்த கல்லை வந்து மோதிரமாக அணியும் பொழுது இந்த கண் சம்மந்தமான பிரச்சனை, தொண்டை வலி சம்மந்தப்பட்டது, லிவர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி இளமையை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வசீகரத்தை கொடுக்கும், முக அழகை மேம்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இதுவும் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்து ஜேடு பச்சைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கூர்மையாக இருக்கும்.
இந்த கல்லை வந்து முன்னாடி நம் முன்னோர்கள் வந்து ஆயுதமாக பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த கல்லை வந்து இடுப்பு கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும், வயிற்று வலி, அதே மாதிரி வந்து வயிறு சம்பந்தமான நோய், ஜீரண உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனை, குடல் இறக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது தடுக்கக்கூடிய கல். மெயினாக இது வந்து கிட்னி சம்பந்தமான பிரச்சனை, ஜீரண உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஒரு சிலர் இந்த ஜேடு பச்சையினால் செய்யப்பட்ட சிலையை வழிபாடு பண்ணும்போது அந்த ஜேடு பச்சையில் எந்த உங்களுக்கு பிடிச்ச தெய்வமோ அந்த தெய்வத்தை அதில் வடித்து அந்த தெய்வத்தை வழிபட்டால் அதனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு வந்து ஸ்மோக்கி ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் சந்திரகாந்த கல் மாதிரியும் கிடைக்கும். அதே மாதிரி புகை வர்ணத்தில் பட்டத்தீட்டப்பட்ட கல்லாகவும் கிடைக்கும். ஸோ இது வந்து மன இறுக்கத்தை போக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும், அப்புறம் மனவேதனையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி தனக்கு வந்து என்னால் முடியாது, பண்ண முடியாது, இது செஞ்சால் எனக்கு ஒத்து வராது அப்படின்ற எண்ணங்களை வந்து மாற்றி தனக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் இந்த சுமக்கி கோட்ஸ். அடுத்ததாக வந்து பூராட நட்சத்திரத்துக்கு வந்து ஜெர்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வைரத்தோட கொஞ்சம் கடினத்தன்மை கம்மி, ஆனால் வைரத்துக்குரிய எல்லா குவாலிட்டியும் அதில் இருக்கும். ஸோ அந்த கல்லை வந்து பார்த்திங்கன்னா மனக்கவலையை போக்கும், செல்வம், வசீகரம், அதிர்ஷ்டம், நட்பு, காதல், அந்த கெட்ட கனவுலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். அதே மாதிரி பால் உணர்வு சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு ரூபி என்று சொல்லக்கூடிய மாணிக்கக்கல்லை அணிவதன் மூலம் உயர்வு, தலைமைத்துவம், தைரியம், குழந்தை பேர் இதெல்லாம் கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து மூன் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய சந்திரகாந்த கல்லை அணிவதன் மூலம் காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து தீர்ந்து காதல் கைகூடும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கையை கொடுக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கையை கொடுக்கும்.
பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பவளம் அணிவதன் மூலம் ரத்த போக்கை கட்டுப்படுத்தும், இளமையை தரும், வெறுப்பை தரும், வெறுப்பில் இருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். அதே மாதிரி தாலி பாக்கியத்தை கொடுக்கும். அதனால தான் பெண்கள் வந்து பவளத்தை வந்து தாலியில் போடுறதுக்கு காரணம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து தாலியில் வந்து பவளம் அணியும் பொழுது கணவனுடைய ஆயுளை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், கணவன் மனைவியுடைய ஒரு ஒற்றுமையை தரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு மனமகிழ்ச்சி, செல்வம், வசீகரம், நரம்பு தளர்ச்சி, சுறுசுறுப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கல் வந்து கார்னெட். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து துவரமல்லி என்று சொல்லக்கூடிய கல்லோ அல்லது சிற்றின் என்று சொல்லக்கூடிய கல்லோ அணிவதன் மூலம் அவங்களுக்கு அழகு, அதேமாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட ஆறாவை வந்து அது கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி ஜோதிடம், ஆலோசனை, தரகு போன்ற விஷயங்களுக்கு இது வந்து ஒர்க் ஆகும். பணப்பெட்டியில் இந்த கல் போடுறது மூலம் பணப்பெட்டியில் வந்து சேமிப்புகள் சேரும். அதே மாதிரி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய கல் வந்து அக்வாமெரின். அக்வாமெரின் என்பது கடல் நீல வர்ணத்தில் இந்த கல் இருக்கும். இந்த கல் வந்து காதலில் வெற்றி தரும். இந்த கல்லும் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கிறவங்க இந்த கல்லை வந்து மோதிரமாக செஞ்சு கணவன் மனைவி மாற்றிக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர ஒற்றுமை இதெல்லாம் கொடுக்கும். பிரயாணத்தில் வெற்றியை கொடுக்கும். அப்புறம் தெளிவு, நினைவாற்றல் இந்த விஷயத்தெல்லாம் கொடுக்கும் மெயினாக. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் எம்ராய்டு என்று சொல்லக்கூடிய மஞ்சளும் பச்சையும் கலந்த வர்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லை அணிவதன் மூலம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனுக்குரிய நினைவாற்றல், சமயோசிதம், மற்றவரை வழிநடத்தும் திறன், அதே மாதிரி நினைத்த காரியத்தை எளிதில் சாதிக்கக்கூடிய திறன் இதெல்லாம் கொடுக்கும். இந்த மாதிரி இந்த 27 நட்சத்திரத்துக்குரிய இந்த கல்லை நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்கண புள்ளியினுடைய நட்சத்திரத்துக்காக பயன்படுத்தலாம், 10ஆம் பாவ நட்சத்திர புள்ளிக்காக பயன்படுத்தலாம், 10ஆம் பாவாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்காக பயன்படுத்தலாம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்காக பயன்படுத்தலாம். அதே மாதிரி
பேச குறுக்க வருவதற்கு மன்னிக்கவும்.
சொல்லுங்கய்யா.
காதல் இப்போ நிறைய நடக்குதுங்க. அதனால மலார்னு நிறைவேறதுக்கு எந்தெந்த கல் எப்படி போட்டால் சேரும்?
காதல் நிறைவேறுவதுக்கு வந்து மொத்தம் 3 கல்லுங்கய்யா. ஒன்று வந்து அக்வாமெரின் என்று சொல்லக்கூடிய கல், இன்னொன்று வைரம் என்று சொல்லக்கூடிய ஒரு கல், அதுக்கப்புறம் துவரமல்லி என்று சொல்லக்கூடிய டெர்மாலின் என்று சொல்லக்கூடிய கல், அதே போல் வந்து டர்காய்ஸ் என்று சொல்லக்கூடிய பைரோஜ் என்ற கல். இதெல்லாம் வந்து காதலை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய. அப்புறம் முத்து.
சுக்கிரனும் ராகும் சேர்ந்துட்டாலும் ஒரு கோளாறுங்கிறாங்க.
ஆமாம், கோளாறு.
சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தாலும் கோளாறுங்கிறாங்க. சூரியனும் சுக்கிரன் சேர்ந்தாலும் கோளாறுங்கிறாங்க. 7 5 சேர்ந்தனாலும் காதல்ங்கிறாங்க. இதெல்லாம் என்ன சார்?
இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காதலுக்கு வந்து மெயினாக சுக்கிரனுக்குரிய வைரத்தை அணிவதன் மூலம் இதெல்லாம் தீர்வு பண்ணலாம். ஐயா கேட்டது வந்து காதலுக்கு வந்து உரிய ரத்தனங்கள். அடுத்ததாக இன்னும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சகம கணிதங்கள்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு பாவத்தை கூட்டி இன்னொரு பாவத்தை கழித்து அதோட லக்னத்தை கூட்டி ஒரு டிகிரி வரும். அந்த டிகிரிக்குரிய நட்சத்திரத்துக்குரிய கல்லை அணிவதன் மூலம் அந்தந்த பிரச்சனையை தீர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த நவரத்னம் சொல்லிகிட்டே போகலாம். காலம் கருதி நேரம் கருதி இன்னும் நிறைய ஜோதிட நிபுணர்கள் வந்து நல்ல விஷயங்களை பேச இருக்கிறாங்க. அவர்களுக்கு வழிவிட்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, எனது பேர் வந்து அஸ்ட்ரோ மாரிசெட்டி. தொலைபேசி எண் வந்து 9894399399. மீண்டும் நம்பர் சொல்கிறேன், 9894399399. நன்றி, வணக்கம்.
ஒரு அருமையான சொற்பொழிவு. 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான ரத்தினங்களும் ரத்தின சுருக்கமாக சொல்லி ஐயா அவர்கள் விடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.